அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்கள், ஒமர்ரத்தில் ஐயா வனசியல் அலம் லாக்கின் யப்கல் அஜர். அருமையான ஒரு வார்த்தை. காலங்கள் கடந்து செல்கின்றன. அவருடைய உடம்பு எதிர்கொண்ட அத்தனை நோவினைகளும் மறந்து போகின்றன. ஆனால் வயபுக்கல் அஜர், அவருக்கான கூலி மாத்திரம் எஞ்சி. ஒரு அருமையான விஷயம். எனவே சொல்வார்கள், இது அருமையான ஒரு வார்த்தை. வாழ்க்கையிலே துன்பங்களை, சோதனைகளை, பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றவர்களுக்கு சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தை, யதுஹபுல் அலம் வயபுக்கல் அஜர். நோவினைகள் மறந்து போகும், ஆனால் கூலி எஞ்சிவிடும். பொறுமையாக இருந்தால் மட்டும்தான். நாங்கள் எவ்வளவு சோதனைகளை, துன்பங்களை எதிர்கொண்டாலும், எவ்வளவு பிரச்சனை எதிர்கொண்டாலும் அந்த வலியும் நோவினையும் அன்றோடு பெய்த்துடும். ஆனா எது மிஞ்சும்? வைபக்கல் அஜர், கூலி மட்டும் மிஞ்சும். குல்லு ஷை யத்ஹப், எல்லாம் போய்விடும். அத்துன்யா குல்லுஹா தத்ஹப், முழு உலகமும் போய்விடும், உலகமே அழிந்துவிடும். லக்கின் யபுக்கல் அஜர் வத்தவாப், மனிதனுக்குரிய கூலியும் மனிதனுக்குரிய அந்த அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கின்ற அந்த நல்ல கூலி விளைவுகள் எல்லாம் எஞ்சி இருக்கும் என்று இந்த அருமையான வார்த்தையை அறிஞர்கள் சொல்கின்றார்கள். ஏற்கின்றார், பொறுமை காக்க. இந்த மார்க்கத்தை சுமந்து கொள்கின்ற இந்த மனிதர்கள் மார்க்கத்தை சுமந்ததற்காக பழிவாங்கப்படுகின்ற போது பொறுமை காக்க வேண்டும்.